அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம TNUSRB அண்மையில் ரிலீஸ் பண்ணியிருந்த பிசி நோட்டிஃபிகேஷனில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல்கள் என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு, அதுக்கப்புறம் இந்த எக்ஸாமுடைய பேட்டர்ன் எப்படி இருக்கும், உங்களுடைய செலெக்ஷன் எப்படி TNUSRB பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த எக்ஸாமில் இருக்கிற பேசிக்ஸை நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் என்னைக்குள்ளே நீங்கள் அப்ளிகேஷனை சமர்ப்பிச்சாகணும் அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 21 செப்டம்பர், செப்டம்பர் 21க்குள்ளே வந்து நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணி ஆகணும். நான் என்ன சொல்லுவேன்னா, லாஸ்ட் டேட் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணாமல் கொஞ்சம் முன்னாடியே ஒரு 10 டேஸ்க்குள்ளே வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறது ரொம்ப ஒரு சிறந்ததாக இருக்கும். ரெண்டாவதாக நம்ம பார்க்குறது எக்ஸாம் டேட். இந்த எக்ஸாம் என்னைக்கு நடக்க போகுது அப்படின்னா நவம்பர் 9 அன்னைக்கு வந்து TNUSRB PC exam வந்து நடக்க போகுது. இந்த எக்ஸாமில் இருக்கக்கூடிய வேக்கன்சியோடைய மொத்த வேக்கன்சியோடைய எண்ணிக்கை எவ்வளோன்னு நம்ம வந்து பார்த்தோம்னா 3644 காலி பணியிடங்களுக்கு வந்து TNUSRB exam conduct பண்ண போகிறாங்க. அதில் அவங்க கொடுத்துருக்கிற அந்த வேகன்சியை வந்து 3யாக டிவைட் பண்ணுவாங்க. அதாவது இரண்டாம் நிலை காவலர்லேயே ஃபர்ஸ்ட்டாக அவங்க வந்து 2833 போஸ்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து போத் மேல் அண்ட் ஃபீமேலுக்கான ஒரு வேகன்சி. இது மாதிரி ஒரு 3 கேட்டகரியாக வந்து அவங்களுடைய வேகன்சியை டிவைட் பண்ணியிருப்பாங்க. தென் இந்த பதவிகளுக்கான சேலரி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா 18,200லேருந்து 67,100 வரைக்கும் வந்து உங்களுடைய சேலரி இருக்கும். இது வந்து பேசிக் பே, அதாவது டியர்னஸ் அலோவன்ஸு, இது மாதிரி நிறைய அலோவன்ஸ் வந்து கவர்மெண்ட்லேருந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அந்த அலோவன்ஸ் எதுவுமே சேர்க்காம இருக்கக்கூடிய பேசிக் பே. இதுலேருந்து ஒரு சில பர்சன்டேஜை வச்சு உங்களுக்கு dearness allowance, house rent allowance இதெல்லாம் ஆட் பண்ணும்போது உங்களுடைய மொத்த சேலரி வந்து ஒரு 25 to 30க்குள்ளே வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது 7th pay commission அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு சேலரி ரேஞ்ச் தான். இதுதான் சேலரியை பற்றி. தென் நெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்குறது குவாலிஃபிகேஷன். இந்த எக்ஸாம் நம்ம எழுதணும்னா நம்ம வந்து கட்டாயம் நம்மள்ட்ட ஒரு SSLC qualification இருக்குது. 10th நீங்கள் முடிச்சிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் you are eligible. இந்த எக்ஸாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து ஏஜ் லிமிட். இந்த தேர்வுக்கு நம்ம விண்ணப்பம் செய்யணும்னா நம்மளுடைய வயது வரம்பு அப்படின்றது கட்டாயமாக நமக்கு 18 வயது வந்து பூர்த்தி ஆகியிருக்கணும். இதுதான் வந்து மினிமம் ஏஜ் லிமிட். இந்த 18 இயர்ஸ் ஆஃப் ஏஜ் பூர்த்தி ஆனால் மட்டும்தான் நம்மளால இந்த தேர்வுக்கு அப்ளை பண்ண முடியும். இதுக்கு கம்மியாக இருக்கிறவங்களால அப்ளை பண்ண முடியாது. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து 26 இயர்ஸ். இது வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு ரிசர்வேஷனுக்கு கீழேயும் நீங்கள் வரல, பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இது மாதிரி எந்த ஒரு ரிசர்வேஷனுக்கு கீழேயும் நீங்கள் வரல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ஜென்ரல் கேட்டகரியில் வருவீங்க. அந்த ஓசி கேண்டிடேட்ஸுக்கு 26 அப்படின்றத மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டாக கொடுத்துருக்காங்க. தென் பிசி, பிசி முஸ்லீம், அப்புறம் எம்பிசி இவங்களுக்கான மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து 28 இயர்ஸ். தென் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இவங்களுக்கான மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து 31 இயர்ஸ். இதுதான் வந்து பேசிக்கான டீட்டெயில்ஸ். இவ்வளோ நேரம் நம்ம வந்து இந்த TNUSRB PC exam ரிலேட்டடான பேசிக்கான டீட்டெயில்ஸ்லாம் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். என்ன குவாலிஃபிகேஷன் வேணும், எவ்வளோ சேலரி இருக்கும், தென் இந்த எக்ஸாமுடைய மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் என்ன, இது மாதிரியான பேசிக்கான இன்ஃபர்மேஷன்லாம் நம்ம இது வரைக்கும் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். Then next வந்து நாம எக்ஸாம் ஸ்டேஜ் எப்படி வந்து ஆட்களை தேர்வு செய்ய போகிறாங்க அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக டிஸ்கஸ் பண்ணலாம். இது வந்து ஒரு சில நிலைகளை கொண்டது. அதாவது நம்ம டிஎன்பிஎஸ்சிலாம் ப்ரிலிம் மெயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி இல்லை. இது எக்ஸாம் அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எக்ஸாம் தான், மெரிட்டுக்கு ஒரு எக்ஸாம் தான் அவங்க கன்சிடர் பண்ண போகிறாங்க. இதில் ஃபர்ஸ்ட்டாக நீங்கள் பார்க்குறது வந்து தமிழ் தகுதி தேர்வு, தமிழ் Eligibility டெஸ்ட். இப்போ தமிழ்நாட்டில் ஒரு ஜாப் வந்து நீங்கள் செக்யூர் பண்ணணும் அப்படின்னா அது எந்த எக்ஸாம் வேணாலும் இருக்கலாம். டிஎன்பிஎஸ்சி, TNUSRB, TRB இது மாதிரியான எந்த ஒரு ரெக்ரூட்மெண்ட் போர்டு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ரெக்ரூட்மெண்ட் போர்டு கண்டக்ட் பண்ணக்கூடிய எல்லா எக்ஸாம்லையுமே இந்த டிஇடி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தமிழ் Eligibility டெஸ்ட்டை வந்து கட்டாயமாக்கிட்டாங்க. இந்த தேர்வில் 40% ஆஃப் the marks வந்து நீங்கள் எடுத்தால் மட்டும்தான் உங்களுடைய மெரிட் பேப்பரை அவங்க எவாலுவேட் பண்ணுவாங்க. அந்த அடிப்படையில் இந்த தமிழ் Eligibility டெஸ்ட்டுக்கு 80 மார்க்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த எக்ஸாம் டியூரேஷன் எவ்வளோ அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1 hour 20 minutes வந்து நடக்கும். அதாவது 80 நிமிஷம் இந்த எக்ஸாம் வந்து நடக்கும். இந்த எக்ஸாமில் ஒவ்வொரு கேள்விக்கும் ஒவ்வொரு மதிப்பெண்கள் வந்து அவங்க அவார்ட் பண்ணுவாங்க. அப்படின்னா 80 கொஷின் கேட்க போகிறாங்க. ஒரு கொஷினுக்கு ஒரு மார்க். அப்போ டோட்டல் நம்பர் ஆஃப் மார்க் வந்து 80. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், தமிழ் Eligibility பேப்பர் வந்து நீங்கள் கட்டாயமாக குவாலிஃபை ஆகிருக்கணும். அதாவது மெரிட் அதிகமான மார்க் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்றது அவசியம் இல்லை. நம்ம கட்டாயமாக குறைந்தபட்ச மார்க் வந்து நம்ம எடுத்தாகணும். அந்த குறைந்தபட்ச மார்க் வந்து எவ்வளோ அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா 40% அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அப்போ 80ல் 40% எவ்வளோனா 32 மார்க். 32 கொஷின்ஸ் வந்து நீங்கள் சரியாக எழுதுறீங்க அப்படின்ற பட்சத்தில் you can clear this exam. அதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா இந்த 32வை மார்ஜினாக வச்சு நம்ம ப்ரிப்பேர் பண்ணக்கூடாது. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 50 கொஷின்ஸ் கிட்ட நான் சரியாக எழுதுவேன். உங்களுடைய ப்ரிப்பரேஷனில் நீங்கள் நிறையா டெஸ்ட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்ப்பீங்க. அப்போ வந்து ஒரு 80க்கு ஒரு 50 கொஷின் நாம சரியாக எழுதுறோமா அப்படின்றத நீங்கள் என்ஷூர் பண்ணிக்கிட்டே நீங்கள் வந்தால் போதும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது முதன்மை தேர்வு. இதுதான் வந்து உங்களுக்கு மெரிட்டுக்கு கன்சிடர் பண்ண போகிறாங்க. நான் தமிழ் Eligibility டெஸ்ட்டுக்கு சொல்லும் போது சொல்லியிருந்தேன், 32 மார்க் எடுத்தால் பாஸ். அப்படி பாஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த முக்கியமான இந்த பேப்பரை வந்து அவங்க எவாலுவேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். இங்கே வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக மார்க் எடுக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எடுத்தாகணும். இதில் வந்து 70 மார்க்குக்கு இந்த எக்ஸாம் நடக்க போகுது. மெயின்ஸ் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் 70 மார்க்ஸுக்கு உங்களுக்கு எக்ஸாம் நடக்க போகுது. எக்ஸாம் டியூரேஷன் வந்து சேம் டிஇடி தமிழ் Eligibility டெஸ்ட்டுக்கு நான் சொன்ன மாதிரியே இந்த எக்ஸாமும் உங்களுக்கு 1 மணி நேரம் 20 நிமிஷம் 80 மினிட்ஸ் வந்து உங்களுக்கு இந்த தேர்வு வந்து நடக்க போகுது. இதில் வந்து கொஷின்ஸ் எங்கே இதெல்லாம் வரும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பொது அறிவுலேருந்து கேள்விகள் கேட்க போகிறாங்க. அதாவது உங்களுடைய science, Indian polity, economy, history இது மாதிரியான சப்ஜெக்ட்ஸ்லேருந்து ஒரு 45 கேள்விகளும், சைக்காலஜி சார்ந்த ஒரு 25 கொஷினும் வந்து அவங்க கேட்க போகிறாங்க. நான் இந்த எக்ஸாம் ஸ்டேஜஸ் கொஷின்ஸ் எப்படி இருக்கும் இது தொடர்பாக இன்னொரு வீடியோவில் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயில்டாக நம்ம வந்து பார்க்க வேண்டியது. இந்த சைக்காலஜி கொஷின்ஸு, அப்புறம் இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் கொஷின்ஸ்லாம் அதெல்லாம் நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேள்விகள் எப்படி இருந்திருக்கு அப்படின்றத நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த முதன்மை தேர்வு தான் நமக்கு மெரிட்டுக்கு அவங்க கன்சிடர் பண்ண போகிறாங்க. இதில் நாம அதிகமான ஸ்கோர் பண்ணி ஆகணும். இதில் கேள்விகள் எந்தெந்த ஏரியாலேருந்து வரும் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா, இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து 45 கொஷினும் சைக்காலஜிலேருந்து 25 கொஷினும் வரப்போகுது. டோட்டலாக 70 கொஷினுக்கு இந்த எக்ஸாம் நம்ம எழுத போகிறோம். ஒரு கொஷினுக்கு ஒரு மார்க்கு அப்படின்றது நமக்கு கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும். எக்ஸாம் டியூரேஷன் வந்து 80 மினிட்ஸ். ஒரு கொஷினுக்கு ஒரு மார்க் வந்து இந்த இடத்துல நமக்கு அவார்ட் பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் உங்கள் நோட்டிஃபிகேஷனை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனு, ஃபிசிக்கல் டெஸ்ட், இது மாதிரி வந்து நிறையா கொடுத்துருப்பாங்க. இது இல்லாமல் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா உடல் திறன் போட்டிகள், இதுக்கு வந்து 24 மார்க்கை வந்து 24 மார்க்ஸை வந்து அவங்க அவார்ட் பண்ணுறாங்க. இது இல்லாமல் ஸ்பெஷல் சர்டிஃபிகேஷன், NCC, NSS இது மாதிரியான ஸ்பெஷல் சர்டிஃபிகேட்ஸ் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்ற பட்சத்தில் 6 மதிப்பெண்கள் வந்து அவங்க எக்ஸ்ட்ராவாக அவார்ட் பண்ணுறாங்க. நான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தேன், இது வந்து குவாலிஃபிகேஷன், இது வந்து மெரிட்டுக்கு அவங்க எடுத்துக்க போகிறது கிடையாது. பட் இதை வந்து நீங்கள் 32 மார்க் நான் சொன்னேன், அந்த 32க்கு மேலே நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய இந்த மெயின்ஸ் பேப்பரை அப்போ தான் அவங்க எவாலுவேட்டே பண்ணுவாங்க அப்படின்றது நமக்கு தெரியணும். இந்த 70க்கு நீங்கள் எடுக்கிற மார்க்கை, அப்புறம் இந்த 24க்கு நீங்கள் எடுக்கிற மார்க்கை, இந்த அவுட் ஆஃப் 6க்கு நீங்கள் எடுக்கிற மார்க்கை, இது எல்லாத்தையும் கன்சாலிடேட் பண்ணி உங்களுக்கு ஃபைனலாக ஒரு மெரிட் லிஸ்ட்டை TNUSRB prepare பண்ணுவாங்க. இப்படி தான் வந்து உங்களுடைய செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து இருக்க போகுது. ஓகே, இவ்வளோ நேரம் வந்து நம்ம TNUSRB PC எக்ஸாம்னா என்ன அப்படின்ற பேசிக்கான டீட்டெயில்லாம் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் எக்ஸாம் ஸ்டேஜஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த எக்ஸாம் ப்ராசஸ் ரிலேட்டடாக ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.